மனதுக்கு மகிழ்ச்சி தருவது புதிய புதிய இசைத்திரை பாடல்களை என்று நான் பேச வந்திருக்கிறேன். எடுத்துக்காட்டாக விஜய் ஆண்டனியின் பாடலை எடுத்துக்கொள்வோம். அர்த்தம் புரியாது, தாளம் புரியாது, ராகம் புரியாது. எப்பா சக்கரை எக்கா சக்கரை பத்திர திர அவ்வளவுதான் பாட்டு. பாட்டு முடிஞ்சிருச்சு. ஆனா அது கொடுக்குற ஒரு புத்துணர்ச்சி இருக்கு பாத்தீங்களா? வேற எந்த ஒரு பழைய பாடல்களும் எனக்கு அதை கொடுத்தது கிடையாது. ராகம் இருக்கா, தாளம் இருக்கா, எல்லாமே இருக்கு, புதிய கருத்துக்களும் இருக்கு, அறிவியலும் இருக்கு புதிய திரை திரை இசை பாடல்கள்ல. அது தர மாதிரி மகிழ்ச்சி வேற எந்த பாடல்களும் கொடுக்காது. காலையில எந்திரிச்ச உடனே பழைய பாட்டை போட்டாங்கன்னா வந்த தூக்கம், எந்திரிச்சு வந்த தூக்கம் மறுபடியும் போய் தூங்குற அளவுக்கு பழைய பாடல்கள் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற புதிய திரை இசை பாடல்கள் எப்படி இருக்கு தெரியுமா? இதய துடிப்பை இன்றும் துடி இன்னும் துடிப்பை ஏற்றி ஏற்றி உற்சாகப்படுத்தி எடுத்து செல்கிறது. அவ்வளவு அழகான மெட்டுக்கள். தடை, அதை உடை, அதில் சரித்திரம் படை இப்படின்னு காலையில ஒருத்தர் உங்கள்ட்ட சொன்னா எவ்வளவு உற்சாகமா இருக்கும். வாழ்க்கையில இருக்க எல்லா தடையும் உடைச்சிட்டு நம்ம முன்னாடி போகணும் அப்படின்ற ஒரு ஆசை. அந்த புதிய இசை பாடல்கள்ல வந்துட்டு நல்ல வரிகள் இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, கார்குழல் கடவையேன்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? கார்குழல் கடவையே நீ எங்கே இருக்கிறாய், காழக வழியிலே கனவுகள் இறைக்கிறாய். அதுல ஒரு வரி வரும், ஒரு வழி ஒரு வரி வரும், கண்ணாடி கோப்பை ஆழியில் நான் கைமீறி விழுந்த தேயிலை. இதுல என்ன தெரியுது தெரியுமா? வரலாறு தெரியுது. என்ன வரலாறு? தேநீரோட வரலாறு. அதாவது ஒரு சீன மன்னன் இருக்கான், அவனுக்கு டெய்லியும் சுடு தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணுது, எங்கே இருந்தோ வந்த ஒரு இலை வந்துட்டு அந்த கோப்பைக்குள்ள உளுந்துருது. உளுந்து அதுதான் அது வந்து ஒரு சுவையை கொடுக்குது. அதுதான் தேநீர் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த மாதிரி பழைய கதைகளையும் அறிவியல்களையும் கூட இன்றைய திரை இசை பாடல்கள் புகுத்தி கொண்டிருக்கிறது. உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா என்ற பாடலை கேட்டு எத்தனை பேர் ஊக்குவ ஊக்குவப்படுத்திருக்கிறார்கள் தெரியுமா? உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா, எத்தனை தடைகள் இருந்தாலும் அதை அனைத்தையும் உடைத்து காட்டுகிற வல்லமையை புதிய இசை திரைப்பாடல்கள் நமக்கு கொடுத்திருக்கிறது. மகிழ்ச்சியை தருவது என்றால் புதிய இசை திரைப்பாடல்கள் தான். எத்தனை வகமா எத்தனை வகையான மகிழ்ச்சிகள். செல்ஃபி புள்ள முதற்கொண்டு வருகை வரு வரிசையாக வருகின்ற இளைய தலைமுறைக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் இன்றைய பாடல்கள் மகிழ்ச்சியை தரும் வகையாக அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சியை தருவது புதிய திரை இசை பாடல்களே என்று கூறி, பழைய திரை இசை பாடல்கள் எத்தனை எத்தனை இந்த மாதிரி பாடல்கள் இருக்குன்ட்டு அனைத்தை பற்றியும் பாட பேசுவதுதான் பழைய திரை இசை பாடல்களும். எடுத்துக்காட்டாக சொன்னால் ராத்திரி நேரத்து பூஜையில் என்ற பாடல்கள் வரவில்லையா? எத்தனையோ புதிய இசை பாடல்கள் தரும் அதே கருத்தை தான் பழைய இசை பாடல்களும் தந்திருக்கிறது. இவர்கள் சொல்கிறார்கள் விஜய் ஆண்டனியின் பாடலை கேட்டால் மீண்டும் போய் உறங்கி விடுவார்கள் என்று. சங்கீத ஸ்வரங்கள் தேடி பார்க்க இந்த பாட்டை நாங்கள் வந்து மீமுக்குனே யூஸ் பண்ணுவோம். எங்கள் வாத்தியார் கிளாஸ் எடுக்கிறாருன்னா அந்த பாட்டு அப்படியே தூக்கம் அப்படியே சொக்கும். அதுக்கு வந்துட்டு இந்த பாட்டை தான் இடையில நாங்கள் போட்டு எடிட் பண்ணுவோம். ஏன்னா அவ்வளோ தூக்கம் வர வைக்கிற பாடல்களாக தான் பழைய திரை இசை பாடல்கள் இருக்கு. இந்த வந்துட்டு திரை இசை பாடல்கள் இந்த இளைஞர்களுக்கு ஏத்தமாக துடுப்புடனும் வேகமாகவும் இருக்கிறது. கருத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா தமிழ் புதிய திரை இசை பாடல்கள்ல கருத்துக்கள் இல்லைங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். ஏகப்பட்ட ஆகச்சிறந்த கருத்துக்களும் மகிழ்ச்சியை தருவதுமாக புதிய திரை இசை பாடல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.